மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த 7 விஷயங்களை கடைபிடிச்சாலே போதும். என்ன அப்படின்றத பார்க்கலாம். முக்கியமா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே பூஜை பண்ணிடணும். அதாவது 4:30ல இருந்து 6 மணிக்குள்ளேயே பூஜை பண்ணிடணும். இன்கேஸ் அந்த டைமை மிஸ் பண்ணா கூட 6 to 7 சுக்கிர ஓரையில கூட நம்ம பூஜை பண்ணலாம். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த வெள்ளை அப்படி இல்லைன்னா மஞ்சள் நிற ஆடையை நம்ம அணிஞ்சிட்டு பூஜை செய்யறது மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்க செய்யும். துர்க்கைக்கு மஞ்சளும் குங்குமமும் மிக உகந்தது அப்படின்றதுனால ராகு காலத்துல மஞ்சள் குங்குமம் துர்க்கைக்கு செலுத்தி துர்க்கை தாயார மனதார நினைச்சு நம்ம கஷ்டங்கள்லாம் சொல்லி தீபம் ஏத்தணும் அப்படின்னா நம்ம நினைச்சது கட்டாயம் நடக்கும். வெள்ளிக்கிழமை பணத்தை யாருக்கும் கடனா கொடுக்க கூடாது. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி பூஜை மாலை 6 மணிக்கு அப்புறம் செய்யறது ரொம்பவே விசேஷம். அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. முக்கியமா பசுமாட்டுக்கு பச்சரிசியில வெல்லம் கலந்து நம்ம வைக்கிறது கூடுதல் பலன்களை நமக்கு தரும். மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம நெய் விளக்கு ஏத்தி வழிபடுறது ரொம்பவே நல்லது. வீடும் மனசும் எந்த அளவு சுத்தமா இருக்கோ அந்த அளவுக்கு மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு கிடைக்கும்.